Berkshire Hathaway INC இது வந்து ஒரு American MNC conglomerate holding company. Headquarters வந்து ஒமேகா நெப்ரஸ்கா. Is பழசாக டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங்காக ஸ்டார்ட் பண்ணி இதோட மேனேஜ்மெண்ட் chairman CEO Warren Buffett, vice chairman Charlie Munger. இது கன்சுலோமெரேட்னா குரூப் ஆஃப் பிஸ்னஸை ஒரு இதாக ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறது தான் கன்சுலோமெரேட். நிறையா பிஸ்னஸ் சேர்த்து பண்ணுறாங்க. அதாவது கிரிக்கெட் ஆப்பிள் now Overseas தான் இப்போ வந்து மோஸ்ட் ஆஃப் the கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் அவர் தான் பார்த்துக்கிறாரு. இப்போ வந்து நேம்ட் ஆஸ் பஃபெட் சக்சஸர்னு மாற்றிருக்காங்க. இவர் தான் 38.4% ஆஃப் ஷேர்ஸை ஹோல்ட் பண்ணுறாரு இந்த கம்பெனியோட. 15.1 overall economic interest of the company இவர் தான் இப்போ வந்து ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த கம்பெனியோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 3,71,433 US dollars ஆகும். ப்ராஃபிட் வந்து 88,995 ரூபாய் ப்ராஃபிட் ஆகும். யூஎஸ் டாலர்ஸ் ப்ராஃபிட் ஆகும். 3,92,400 பேர் இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து யூஎஸ்ஏ தான்.